Hello friends, welcome to Malinis Dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஆரோக்கியமான பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது கிச்சடி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த கிச்சடியை நான் கோதுமை ரவையில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு பேன் எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒன்றரை கப் கோதுமை ரவையை எடுத்து பொன் நிறமாக, அதாவது அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா நிறம் மாறி நல்லா வாசம் வர வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறணும். அதே நேரத்தில் நல்ல வாசமும் இருக்கணும். கோதுமை ரவையோட வாசம் நல்லா வரணும். அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பில் கடாயை சூடு பண்ணி மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பெரிய துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகாவை நீட்டை வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் அரை கப் பொடியாக நறுக்கின கேரட், அரை கப் பொடியாக நறுக்கின க்ரீன் பீஸ், அரை கப் பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரவையில் கிச்சடி செய்கிறத விட கோதுமை ரவையில் கிச்சடி செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட, ரொம்ப மணமாகவும் இருக்கும் இந்த கிச்சடி. இப்போ இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கு வதக்கிட்டு இதுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை கப் ரவை எடுத்திருக்கோம், கோதுமை ரவை. அதுக்கு ஒரு கப் கோதுமை ரவைக்கு மூன்றரை கப் தண்ணி சேர்க்கணும். அப்போ நம்ம ஒன்றரை கப் கோதுமை ரவைக்கு அஞ்சே கால் கப் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ தண்ணி அஞ்சே கால் கப் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம், எப்படி எந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும்னு. ஏற்கனவே நம்ம ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நான் மறுபடியும் ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நல்லா தலை தலைன்னு கொதிச்ச விடனா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடியை போட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ மூடியை போட்டு நல்லா வேக விட்டுறலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு, ரவையும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொல கொலன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஒரு நேரம் ஆக ஆக நல்லா தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா கெட்டி ஆகிடும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. இதே உங்களுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா பொல பொலன்னு ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நல்லா கலந்து விட்டுருங்க. மணக்க மணக்க சுவையான ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சரி, நைட்டில் டின்னருக்கும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் இதை கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நெய், காய்கறி எல்லாம் சேர்த்துக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இதோட பெஸ்ட் காம்பினேஷன் வந்து தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபிக்கு தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.